டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடைசி நேரத்தில் பிக்பாஸ் வீட்டில் நுழைந்த இருவர் யார்? அந்த இருவர் பிக்பாஸ் வீட்டில் தற்போது இறுதிப் போட்டிக்கு தகுதியான 4 பேர் மட்டுமே உள்ளனர். ஐஸ்வர்யா, விஜயலட்சுமி, Rithvika, ஜனனி ஆகிய 4 பேர் மட்டுமே உள்ள நிலையில் சற்று முன் வெளியான ப்ரோமோ வீடியோவில் இருந்து மேலும் 2 பேர் பிக்பாஸ் வீட்டில் நுழைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆம், ரம்யா மற்றும் வைஷ்ணவி பிக்பாஸ் வீட்டில் தற்போது உள்ளனர். ஏற்கனவே பிக்பாஸ் 1 போட்டியாளர்கள் ஐவர் பிக்பாஸ் வீட்டில் ஒரு வாரம் தங்கியிருந்த நிலையில் தற்போது பிக்பாஸ் 2 போட்டியாளர்கள் இருவரை பிக்பாஸ் தனது வீட்டில் அனுமதித்துள்ளார். இந்த நிலையில் பிக்பாஸ் போட்டியாளர்களுக்கு இன்று கொடுக்கப்பட்ட டாஸ்கில் திரையில் தோன்றிய பிரபலங்களின் கேரக்டர்களில் நடிக்கும் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதில் ரித்விகாவிற்கு சந்திரமுகி கேரக்டர் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதும் அந்த கேரக்டரில் அவர் சிறப்பாக நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் வரும் நாட்களில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பல அதிரடி மாற்றங்கள் நிச்சயம் நிகழும். பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. மேலும் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.